நம்பி சொத்தை ஈஸியாக எழுதி வாங்கிட்டு மலர்விழியை அனுப்பி விட்டுறலான்னு நினைச்ச காயத்ரிக்கு சப்ரெஜிஸ்டார் சொன்ன விஷயங்கள் அதிர்ச்சியை கொடுத்தாலும் கடைசியில் அவர் சொன்ன ஐடியாவை பிடிச்சிக்கிட்டா காயத்ரி. இப்போது மினிஸ்டர் மூலமாக மேரேஜ் சர்டிஃபிகேட் ரெடியானாலும் அதுக்கப்புறம் எப்படியான சிக்கல்கள் வருமோன்னு தெரியலை. ஏன்னா மலர்விழியை கொல்ல முடியாமல் காயத்ரி நம்பி சொத்தை எழுதி வாங்கிட்டு அவங்கள திருப்பி அமெரிக்கா அனுப்பினாலும் அதோட சும்மா இருந்துருவாங்களான்னு சொல்ல முடியாது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, மேரேஜ் சர்டிஃபிகேட் ரெடி பண்ணி காயத்ரி நம்பி சொத்தை அடைஞ்சிட்டாலும் மீண்டும் நம்பி உயிருடன் வந்தால் காயத்ரியின் நிலை என்னாகும்? இது என்ன புதுசாக இருக்கேன்னு யோசிக்க வேணாம். நம்பி உடலை ஹாஸ்பிட்டலில் இருந்து கொண்டு வர்றாங்க. யார்கிட்ட ஒப்படைக்கிறதுங்கிற பிரச்சனை வர காயத்ரி தான் வந்த கைரேகை எடுக்கிற வேலையை முடிச்சிட்டு நம்பி மாமா கிட்டேயே உடலை ஒப்படைங்கன்னு சொல்லிட்டு போயிடுறா. அதுக்கப்புறம் நம்பி உடலை எரிச்சாங்களா புதைச்சாங்களா எதுவும் இல்லை. அது போக பிரகாஷ் வீட்டுக்கு வந்த நம்பியோட மாமா இன்னும் தன்னை அடிக்கடி போலீஸ் அலக்களிப்பதாக சொல்கிறாரு. அப்போது நம்பி உடல் என்னாச்சு? நம்பி உயிரோட இருக்காரா? உயிரோட இருந்தால் எப்படி இருக்கார்? எங்கே இருக்கார்? எது வேணாலும் நடக்கலாம். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். Thank you.